நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை திட்டம் அப்படிங்கிறத ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வந்து ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்க எல்லாருமே காலேஜ் படிக்கிறவங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து காலேஜ் படித்து முடிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாதம் 1000 ரூபா கிடைக்கும். ஸோ இதே மாதிரி இப்போ மாணவர்களுக்கும் இந்த 1000 ரூபா வந்து காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் கொடுக்க போகிறாங்க மாணவர்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக புதல்வர் திட்டம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு தேவை, நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பர், ஒரு பேங்க் அக்கௌண்ட். ஸோ இது வரைக்கும் பேங்க்ல அக்கௌண்ட் கிரியேட் பண்ணலன்னா உடனே கிரியேட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஆதார் லிங்க் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி ஆதார்லையும் உங்க மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிருக்கணும். மொபைல் நம்பர் லிங்க் பண்ணலன்னா உடனே லிங்க் பண்ணிக்கோங்க. சில பேர் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உடனே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஜூலை மாதம் தான் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூலை மாதம் அனௌன்ஸ் பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். மேபி வந்து காலேஜில் இதெல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க 12 முடிச்சுட்டு காலேஜ் படிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு மறக்காம நம்ம Tech Wonder பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.